மும்பையில் 29,400 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் narendramodi புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். மும்பை லோக்மானிய திலக் ரயில் நிலைய புதிய நடைமேடைகள், சத்ரபதி சிவராஜ் மகாராஜ் ரயில் நிலைய நடைமேடைகள் விரிவாக்கம், முதலமைச்சரின் இளைஞர்களுக்கான திட்டம் உள்ளிட்டவற்றை தொடங்கி வைத்த பிரதமர் தானே போரிவாலி இரட்டை சுரங்கப்பாதை மற்றும் கோரேகான் இணைப்புச்சாலை சுரங்கப்பாதை, கல்யாண் ரயில்வே பணிமனை நவீனமயமாக்கல், நவி மும்பை துறைமுகத்தில் பல்வகை சரக்கு முனையம் போன்றவற்றிற்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான் நிலையான ஆட்சியை நீண்ட காலத்திற்கு வழங்க முடியும் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளதாக கூறினார். மத்தியில் பாஜக தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருப்பதை முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றிருப்பதாக குறிப்பிட்ட அவர், கடந்த 25 ஆண்டுகளில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வளர்ச்சிப் பணிகளை துரிதமாக செயல்படுத்த வேண்டும் என்பதே நாட்டு மக்களின் விருப்பம் என்றும் தெரிவித்தார். நாட்டில் திறன் மேம்பாடு மற்றும் அதிக அளவிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதே தற்போதைய தேவை என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். நலிந்த பிரிவினருக்கு முன்னுரிமை அளிப்பதே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் வளர்ச்சிக்கான மாதிரி என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சைபர் குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட உதவிகள் அளிக்க வேண்டியது உடனடி தேவையாக உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் குறிப்பிட்டார். புதுதில்லி விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற மூன்றாவது இணைய பாதுகாப்பு கருத்தரங்கில் பேசிய அவர், இணைய மோசடிகளில் ஏதுமறியா அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவதாக கூறினார். உலகின் பெரிய டிஜிட்டல் சமூகத்தில் இந்தியா முதன்மையான இடத்தை பெற்றுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் தொழில்நுட்பம் பொருளாதாரத்தில், வணிகத்தில் தனிநபர்களிடம் விளைவுகளை ஏற்படுத்துவது மட்டுமின்றி தேசிய பாதுகாப்பிலும் தாக்கத்தை ஏற்படுத்துவதையும் அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி பேசிய அவர், தேசிய இணையவழி பாதுகாப்பு கொள்கையை அமல்படுத்த முக்கியமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதிதாக கால்நடைகள் வாங்குவதற்கும் பராமரிப்பதற்கும் வழங்கப்படும் வட்டியில்லா கடன்கள் மற்றும் மானியங்கள் அதிகரிக்கப்படும் என்று மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் குறிப்பிட்டார். தேனி மாவட்டத்தில் பால் உற்பத்தி, விற்பனை மற்றும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து அமைச்சர் மனோ தங்கராஜ் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் மனோ தங்கராஜ், தேனி மாவட்டத்தில் ஆவின் மூலம் கொள்முதல் செய்யப்படும் பாலின் அளவு கடந்த ஆண்டை விட 15,000 லிட்டர் அதிகரித்துள்ளது என்றார். அதேபோல விவசாயிகள் இருப்பிடத்திலேயே பாலின் தரத்தை சோதனை செய்து அதற்கேற்ப மேலும் விலை அதிகரித்து வழங்கப்படும் திட்டம் விவசாயிகளிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மானியத்துடன் கூடிய கால்நடை காப்பீடு 85% விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றும் விவசாயிகள் தவறாமல் தங்கள் கால்நடைகளுக்கு காப்பீடு செய்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
ஊத்துக்கோட்டை அருகே மெய்யூர் ஊராட்சியில் மலைவாழ் மக்கள் உள்ளிட்ட 47 பேருக்கு வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவுக்கான நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் மெய்யூர் ஊராட்சியில் உள்ள வேம்பேடு கிராமத்தில் சுமார் 60 ஆண்டுகளாக வாழும் மலைவாழ் மக்கள் 47 பேருக்கு குருபுரம் பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் பட்டா வழங்கப்பட்டது. பட்டா வழங்கி சுமார் 1.5 வருடங்கள் ஆன நிலையில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபு சங்கரின் உத்தரவின் பேரில் 47 பயனாளிகளுக்கு இப்போது தலா 2 சென்ட் நிலம் வழங்கப்பட்டது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது தேர்தல் பிரச்சாரத்தின் போது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் அவர் காயமடைந்துள்ள போதிலும் அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் அவர் பத்திரமாக இருப்பதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. தமது வலது காதின் மேற்பகுதியில் துப்பாக்கி குண்டு துளைத்து சென்றதாக முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தமது உடல்நிலை குறித்து சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக கருதப்படும் நபர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவர் நடத்திய தாக்குதலில் அங்கு கூடியிருந்த பொதுமக்களில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் 2 பேர் காயமடைந்துள்ளனர். வரவிருக்கும் அதிபர் தேர்தலில் தேர்தலுக்கான பிரச்சார கூட்டம் பென்சில்வேனியா மாகாணம் பட்லர் என்ற இடத்தில் அமெரிக்க நேரப்படி நேற்று இரவு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நிகழ்ந்துள்ளது. இதனை கொலை முயற்சி வழக்காக விசாரித்து வருவதாக காவல்துறை கூறியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து அந்நாட்டு புலனாய்வு அமைப்பான FBI விசாரணை மேற்கொள்கிறது. இந்த தாக்குதலை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வன்மையாக கண்டித்துள்ளார். வன்முறையை ஒருபோதும் ஏற்க முடியாது என்று கூறியுள்ள அவர், ட்ரம்ப் பத்திரமாக இருப்பது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ட்ரம்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் அதிபர் ஜோ பைடன் நலம் விசாரித்தார். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிரதமர் narendramodi மற்றும் உலக தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.